பாரதிய கல்யாணத்துக்காக மொத மொத அவகிட்ட போய் கேட்கும்போது அவ என்ன சொன்னா? அவ என்ன சொன்னான்னு கேட்டேன்.
என்ன சொல்லியிருப்பாங்க? எனக்கு சந்தோஷ கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு விருப்பம் இல்லை, நான் இன்னொருத்தரை காதலிக்கிறேன்னு சொன்னாங்க.
அதே பாரதி கொஞ்ச நாள் கழிச்சு அவ வாயாலேயே அவ என்ன சொன்னா?
என்ன மாமா கிட்ட போய் எனக்கு சந்தோஷ கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சம்மதம்னு சொன்னாங்க.
அவ எப்படி அப்படி சொல்லுவா?
ஏன்னா அவங்க லவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, அதனால தான்.
அவ லவ் ஃபெயிலியர் ஆச்சுன்னு ஏன்? ஹே, பாரதி விஷயம்லாம் கரெக்டா சொல்றீங்க, அது எப்படி உங்களுக்கு தெரியும்?
ஆ தேவி, எனக்கு எப்படி தெரியும்னா, எனக்கு எப்படி தெரியும், அது எப்படியோ தெரியும்.
ஏ என்ன, அந்த டைம் நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் கூட ஆகல, அது எப்படி எல்லாத்தையுமே கரெக்டா சொல்லிட்டு இருக்கீங்க?
கரெக்டாக சொல்லிட்டேனா? அது கரெக்டாக சொல்லிட்டேனா? அது பாத்தியா, சூப்பர்ல, அதான் கதிர். எப்படியோ ப்ராப்ளம் சால்வ். உன்னோட டவுட் தீர்ந்துருச்சு, நான் தூங்க போறேன்.
ஏய் யோ, அது எப்படி தூங்குவ? அந்த டவுட் எல்லாம் விடு, முதல்ல இந்த கேள்விக்கு பதில் சொல்லு, எப்படி தெரியும்?
எப்படி தெரியும்னா அது இது ஜஸ்ட் யோசிக்க வேண்டியதுதான் தேவி. இது ஒரு காமன் சென்ஸ் தான், அவ்வளோதான்.
ஏ, என்னை பார்த்தா என்னவா தெரியுது? ஆ, என்னவா தெரியுது? நான் என்ன கேனையா? நானு ஒழுங்கா என் கேள்விக்கு பதில் சொல்லுங்க, எப்படி தெரியும் உங்களுக்கு?
இல்லை தேவி, நீ இப்படி ஒரு கேள்வி கேட்டியா, நான் வந்து அப்படி யோசிச்சேனா அது எப்படியோ போய் எப்படி எப்படியோ பதில் வந்துருச்சு. விட
இல்ல, இப்ப பதில் சொல்ல போறீங்களா இல்லையா? சொல்லுங்க, உங்களுக்கு எப்படி தெரியும்? என்ன யோசிக்கிறீங்க?
இல்லை, அது ஓகே, நான் டீட்டெயிலாகவே வரேன். இப்போ நீ யாரு? தேவி. நீ என்னுடைய ஒய்ஃபு. நான் யாரு? உன் புருஷன். இப்போ சந்தோஷ் யாரு? ஒரு வகையில பார்த்தா எனக்கு மச்சான், இன்னொரு வகையில பார்த்தா உனக்கு அண்ணன். அது பாரதியை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வகையில அவங்க சந்தோஷுக்கு ஒய்ஃபு, இன்னொரு வகையில பார்த்தீங்கன்னா உனக்கு நாத்தனார். அப்புறம் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா
சிதம்பரம் மாமனாரு, அப்புறம் சிவகாமி சின்ன மாமியார், இதுதானே சொல்ல வரீங்க?
அதுதான், அதேதான் அதேதான். கரெக்டா கையை கொடு, கரெக்டா வந்த பாரு.
என்ன என்ன?
கடைசியில இந்த சிவகாமி அத்தை இருக்காங்க பாரு, என்னுடைய சின்ன மாமியார். அவங்க தான் சிவகாமி அத்தை தான் இதெல்லாம் வந்து ஒரு நாள் என்கிட்ட சொன்னாங்க.
ஓ
ஒரு நாள் நான் உங்க வீட்டுக்கு வந்தேன்னா, சிவகாமி அத்தை வழக்கம் போல மாப்பிள்ளை சாப்பிட்றீங்களா அப்படின்னு கேட்டு சாப்பாடு பரிமாறிட்டு, சாப்பாடு பரிமாறும் போதே இந்த விஷயம் எல்லாத்தையும் சொன்னாங்க. அவங்க தான் இந்த மாதிரிலாம் பேசுவாங்களே.
ஓ, சித்தி தான் அப்ப எல்லாத்தையும் சொல்லிருக்காங்களா?
ஆமா, உங்க சித்தி தான். வேற இல்லைன்னா எனக்கு எப்படி தெரியும்?
அத விடுங்க. இந்த மாலதி ஏன் ஹாஸ்பிட்டலுக்கு வரல? அதுக்கு காரணம் சொல்லுங்க.
ஏன் தேவி, அவ வந்தா எனக்கு என்ன, வரலன்னா எனக்கு என்ன? ஏன் என்ன போட்டு இப்படி டார்ச்சர் பண்ற?
இப்ப என்ன ஆச்சு உங்களுக்கு?
பின்ன நான் தூக்கம் வருதுங்கிறேன், தூங்க விடாம கேள்வி மேல கேள்வி கேட்டா கோவம் வரதா?
சரி விடுங்க, அத பத்திலாம் எனக்கு கவலை இல்ல. மொத்தத்துல இந்த பாரதிக்கும் மாலதிக்கும் நடுவுல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு. அது என்னன்னு கண்டுபிடிக்கணும். நான் கண்டுபிடிச்சே ஆவேன், அவ்வளவுதான். சரி நீங்க தூங்குங்க.
இனிமே நான் எங்க தூங்குறது?
என்ன என்னாச்சு?
இல்ல, அது கரெக்டா தூக்கம் வந்துச்சு, நீ பேசணுன்னு தூக்கம் போயிடுச்சு.
ஓ, எனக்கு தூக்கம் வருது, நான் தூங்குறேன்ப்பா.
சாரி தேவி, நீ நல்லா இருக்கணும், சந்தோஷம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் பல விஷயங்களை நானும் பாரதியும் மறைக்கிறோம். I love you Devi.
I too love you.
ஏய் ஏய், பாம்புக்காது தூங்குறேன்னு?
இல்ல, மாலதியை பத்தி யோசிச்சுட்டு இருக்கேன்.
அது ஏம்மா நான் தூங்குறேம்மா, ஆளை விடு சாமி.
என்ன யோசிச்சாலும் எந்த க்ளூவும் கிடைக்க மாட்டேங்குதே. இவரும் ஏதோ மழுப்புறாரு. கண்டுபிடிக்கணும்.
ராஜேஷ், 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 ராஜேஷ்,
என்ன மாலதி?
எழுந்துருங்கன்னு சொல்றல, எந்திரிங்க. எப்ப பார் தூங்கிட்டு ஒரு பொறுப்பு இல்லாம. இதெல்லாம் மனுஷ ஜென்மமா என்ன? புரிஞ்சுக்கவே மாட்டேங்குது. மரமாட்டேன் மரமாட்டேன்.
என்ன மாலதி, ஒரு நாளாவது நிம்மதியாக தூங்க விடுறியா?
ஏங்க உங்களால மட்டும் எப்படிங்க நிம்மதியா தூங்க முடியுது?
ஆ, என் மனசில் ஃப்ராடுத்தனம் இல்லை, பயம் இல்லை, யாரையும் நான் ஏமாத்தலை, எது மேலேயும் எனக்கு பேராசையும் இல்லை. ஸோ எனக்கு நோ டென்ஷன். அதனால என்னால் நிம்மதியாக தூங்க முடியுது.
இப்போ என்ன சொல்ல வரீங்க?
சொல்ல வரல, சொல்லிட்டேன்.
அப்போ என்னால் தூங்க முடியாத காரணம் இப்போ நீங்க சொன்னதெல்லாம் அப்படித்தானே?
ஹலோ, நீங்கள் மட்டும் எப்படி நிம்மதியாக தூங்குறீங்கன்னு நீ கேட்டால் அதுக்கு நான் பதில் சொன்னேன். எனக்கே நிம்மதியாக தூக்கம் வரல, நீ என்ன கேட்கல. ஓகே, நான் சொன்ன பதில் எனக்கு, உனக்கு இல்லை.
இவன் பேச்சே கொஞ்ச நாளா சரியில்லையே.
என்ன மனசுக்குள்ளே ஏதோ யோசிச்சுட்டு இருக்க போல.
ஆமா, இன்னைக்கு உங்க அண்ணனை கூட்டிட்டு பாரதி எங்க போனா?
இங்கே பாரு, எங்கள் அண்ணன் பாரதி அண்ணியோட ஹஸ்பண்ட். அவங்க ரெண்டு பேரும் எங்கே போனால் உனக்கு என்ன?
சோ சொல்ல மாட்டீங்க அப்படிதானே? ஆ, அப்படிதானே?
யார் எங்கே போனால் உனக்கு என்ன? நீ எதுக்கு இப்போ கன்ஃபியூஸ் ஆகுற?
எனக்கு அப்படியே பைத்தியம் பிடிக்குது ராஜேஷ், பைத்தியமே பிடிக்குது.
அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? இல்லை எனக்கு புரியல, சொல்லு, நான் என்ன பண்ண முடியும்? இங்கே பார், நீ பேசாமல் படுத்து தூங்கு, காலையில் நம்ம டாக்டர்கிட்ட போகலாம். ஓகே?
என்ன ஒரு மாதிரியா பேசுறீங்க? ஏன் பயம் விட்டு போச்சா?
ஆ, பயமா? இப்படி பயந்து பயந்துல என்னால் குடும்பம் நடத்த முடியாது. மாலதி, எனக்கு ஒரு டவுட்டு, அதை நீ தான் கிளியர் பண்ணணும். அண்ணி அண்ணங்கிட்ட எதுவும் சொல்லலைன்னு நாம் நினைக்கிறோம். உண்மையை சொன்னாங்களா இல்லையான்னு நமக்கு தெரியாதுல்ல. ஒருவேளை அண்ணி அண்ணங்கிட்ட எல்லா உண்மையும் சொல்லி, இதில் ஓன் தப்பு என்ன இருக்கு பாரதி, நீ ஏன் டென்ஷன் ஆகுறன்னு அண்ணன் கண்டுக்காம விட்டிருந்தா உன் நிலைமை என்ன ஆகும் யோசிச்சு பாரு. லைட் ஆஃப் பண்ணு.
பாரதி சொல்லியிருப்பாளா? இல்ல ஒருவேளை பாரதி சொல்லியும் சந்தோஷமா கோவப்படலையா?
இருக்கலாம்.
இல்ல இல்ல, கண்டிப்பா பாரதி சொல்லியிருக்க மாட்டா.
ஆ, அப்படியே இருக்கலாம். லைட் ஆஃப் பண்ணிட்டியா? தூக்கம் வருது, ப்ளீஸ்.
எதுக்கு எதுக்கு அவ என்ன ஆர்த்தி எடுக்க சொன்னா?
ஐயோ, நல்லது தானே. அண்ணி உன்னை மன்னிச்சிட்டாங்கல்ல, சந்தோஷப்படு.
அப்படியா? ஆனா எனக்கு என்னமோ அப்படி தோணல. பாரதி நான் பழி வாங்குறான்னு நினைக்கிறேன்.
என்ன மாலதி பேசுற? ஆரத்தி எடுக்க சொல்லி யாராவது பழி வாங்குவாங்களா? இந்த பாரு, அண்ணி உன்ன மாதிரி சில்லறத்தனமெல்லாம் நடந்துக்க மாட்டாங்க, புரியுதா? Light off.
Bharathi என்ன முடிவோட பயப்படாம இந்த வீட்டுக்கு திரும்பி வந்திருக்கா?
என்ன மறுபடியும் உனக்குள்ள பேசிக்கிறியா?
சிரிக்காதீங்க, எனக்கு பயமா இருக்கு.
என்ன பயமா இருக்கு?
அதெல்லாம் உங்களுக்கு தெரிய வேண்டாம்.
தெரிஞ்சுக்கலாமே, ப்ளீஸ் சொல்ல.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். நான் லைட் ஆஃப் பண்றேன், நீங்க தூங்குங்க.
நீ கேடின்னு எனக்கு தெரியும். அன்னைக்கு ஒன்றுமே நடக்காம நாடகமாடி எல்லாத்தையும் சாதிச்சுன்னு எனக்கு தெரியும்.
என்ன சிரிப்பு?
இப்படியே டென்ஷன் ஆகி டென்ஷன் ஆகி உண்மையிலே லூஸ் ஆயிடுவாளோ?
எல்லாரும் எல்லாரும் அப்படியே பாரதி கையில தாங்குறீங்க. உங்க பெரியப்பா எதுக்கு உடனே ரூம் எடுத்துக்கன்னு சொன்னாரு?
மாலதி கொஞ்சம் அமைதியா இரு. இங்க பாரு, மூச்சுல மூச்சு மூச்சு நல்லா நல்லா இழுத்து விடு. ஆ ம் மெதுவா மெதுவா மூச்சு விடு. இப்போ ரிலாக்ஸாக இருக்கா? ம் ம் மாலதி, அண்ணியை ஏன் இந்த குடும்பம் தாங்கு தாங்குன்னு தாங்குது? அது காரணம் இருக்குல்ல. அண்ணி இந்த குடும்பத்துக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்கன்னு உனக்கு தெரியும்ல. பொண்ணுங்க பின்னாடி சுற்றின எங்கள் அண்ணனை கல்யாணம் பண்ணி கம்ப்ளீட்டாக திருத்துனாங்க. ஆனால் நீ பொம்பளை பொறிக்க என்னை ஃபோக்கஸ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்ட. நீயே சொல்லு, அன்னைக்கு உனக்கு நிறைய வித்தியாசம் இருக்குல்ல? அண்ணி ரெண்டாவது முறையாக கர்ப்பமாயிருக்காங்க. சந்தோஷத்தில் இந்த குடும்பம் தாங்கு தாங்குன்னு தாங்காதானே? சொல்லு.
அப்போ நானும் கர்ப்பமான என்னைய அப்படித்தானே பார்த்துப்பாங்க. நானும் கர்ப்பமாயி காட்டுறேன். லைட் ஆஃப் பண்ணவா?
ஆஹா, அங்கே சுற்றி இங்கே சுற்றி மறுபடியும் அதே இடத்துக்கு வந்துட்டியா? ஐயோ.
ராஜேஷ்,
ஐயோ
ராஜேஷ் நம்ம
மாலதி, எனக்கு டயர்டாக இருக்குது, நான் தூங்குறேன். நீ லைட் ஆஃப் பண்ணிடு.
தூங்க.
Good night.
Rajesh,
நாளைக்கு பார்ப்போம். Good night.
Rajesh. இல்லை, உனக்கு வேற ஏதாவது ஐடியா தான் பண்ணணும். இவனை இப்படியே விடக்கூடாது. நம்ம கர்ப்பமானாதான் நமக்கு நல்ல வழி பிறக்கும். இன்னைக்கு தப்பிச்சிட்டடா நீ, இன்னைக்கு நீ தப்பிச்சிட்ட. ஆனா உன்னை விட போறதில்ல, கர்ப்பமாகி காட்டுறேன்.
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனதடி, பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதடி.
பாரதி செல்லம், மத்தியானத்துக்கு காரக்குழம்பு வைக்கட்டுமாடா?
வேண்டாம் அத்தை, கத்திரிக்காய் சாம்பார் பண்ணிடுங்க.
சரிடா. அந்த பொரியலுக்கு உருளைக்கிழங்கு பொரியல்.
நேத்து தானே அத்தை உருளைக்கிழங்கு பண்ணுங்க, இன்னைக்கு பாவக்காய் பண்ணிடுங்க.
பாவக்காவா?
சில பேருக்கு அது பிடிக்காது, கசக்கும். ஆனா உடம்புக்கு ரொம்ப நல்லது.
சரிடா, கத்திரிக்காய் சாம்பார் வச்சு பாவக்காய் பொரியல் பண்ணிடுறேன்.
என்ன கோயிலுக்கு கூட்டு போலியா?
இருங்க, நான் போறேன். மாலதி, மாலதி, உன் கூட கொஞ்சம் பேசணும்.
என்ன?
இங்க வேண்டாம், அத்தை பாத்துட்டு இருக்காங்க. கோயிலுக்கு போறேன்னு சொல்லிட்டு வெளியே போயிடலாம்.
ஏன் சிவகாமியத்தா இருந்தா என்ன? ரூம்குள்ள போய் பேசலாமே.
ரூம்குள்ள பேசினா என்ன பேசுனீங்கன்னு கேட்க மாட்டாங்களா?
பா,
சொன்னா கேளு, கிளம்பி வா.
அந்த பொம்பளைக்கு தான் உன்னோட கதை ரகசியம் தெரியுமே, அப்புறம் என்ன பிரச்சனை?
இப்ப வர போறியா இல்லையா?
எஸ், ஜெயிச்சிட்டேன். நான் தான் ஜெயிச்சேன். நான் சொன்னது கேம்ல மட்டும் இல்லை.
சரி, நீ தான் ஜெயிச்ச, இப்ப போலாம் வா.
வெயிட் பண்ண, சாரி மாத்திட்டு வரேன்.
ஏய், இந்த சாரி நல்லா தானே இருக்கு?
நீ மட்டும் பளபளன்னு கட்டிட்டு வருவ, நான் மட்டும் சாதாரண சாரியில் வரணுமா? ஆ பாரதி, நீ மட்டும் இல்லை, நானும் சிதம்பரம் பெரியசாமி வீட்டு மருமக தான். ம்,
பாரதி போயிட்டால மூஞ்சி முழுக்க மேக்கப் பூசிட்டு வருவா.
ம் ம் ஆமா, சரி, அவ வந்துட போறா, நீங்க போங்க.
சக்சஸ்.
ம்
நல்லா இருக்கா?
ம் ம் சாரி நல்லா இருக்கு.
ஆ thanks. இது எப்படி இருக்கு?
ம் நல்லா இருக்கு. அதுவும் நல்லா இருக்கு.
ஆ ஐயோ.
போலாமா?
ஆ ம்.
ம்.
அத்தை,
ஆ
நானும் மாலதியும் கோயிலுக்கு போயிட்டு வரோம். வர கொஞ்சம் லேட் ஆகும் அத்தை.
ஆ பாரதி, நல்ல புத்திய குடுறா கடவுளேன்னு வேண்டிக்க சொல்லு, சரியா?
ஏன் சந்தோஷ் மாமா இல்ல ராஜேஷை கூட்டிட்டு போக வேண்டியது தானே?
போலாம், ஆனா நாம பேச முடியாதே.
ஆமால, சரி நம்மளே போலாம்.
ம் ம் வா.
வா.
ம்
ஆ ஆ பாரதி, ஒரு நிமிஷம்.
என்ன அத்தை?
இரு இரு இரு. பாரதி சொல்லும், எவ்ளோ அழகுடி நீ, என் தொங்கம்.
மாலதி வா போலாம்.
ஆ ம்
மாலதி திரும்ப.
ஆ.
என்ன செயின் உள்ள இருக்கு, நீ கவனிக்கவே இல்ல. கம்மலும் நல்லா இருக்கு.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.